Alright, நான் இது மட்டும் சொல்றேன், நீங்க எப்படி கொண்டு வரீங்கன்னு பார்க்கலாம். வந்திருக்கிறான். கேர்ஃபுல், எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லா ரூல்ஸையும் அப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்ப் வேணும்னா இதை பார்த்துங்க, ஒரு வாட்டி பார்த்துங்க.
இருக்கிறான். வந்து இருக்கிறான்.
இதை பாருங்க, எல்லாமே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நல்லா பார்த்துங்க. நான் இங்க போடுறேன். I, we, you, you, he, she, it, they.
He has come.
He had. He had come.
Oh, யாரோ Come சொன்னாங்களே.
He has come. Yes.
He has come.
ஏன்னா இங்க ஐக்கு ஹேவ் வர்றப்ப அதனாலதான் இந்த டேபிள போட்ட முன்னாடி.
He has come.
நல்லா பாத்தீங்க, அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான டென்ஸ் அந்த 3 7 11. ஆனா நீங்க கரெக்டா பண்ணிக்கணும்.
சார், அந்த தமிழ் மட்டும் சென்டர் கொண்டு வாங்க சார், கோச்சுக்காம.
கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்துடலாம்.
Thank you sir.
Right. இப்ப பாத்தீங்கன்னா வந்திருக்கிறான், வந்திருக்கிறாள், வந்திருக்கிறது.
வந்திருக்கிறான்.
இப்ப நான் எல்லாமே ஞாபகம் வச்சுங்க. இது இந்த டேபிள் வந்து மைண்ட்ல நீங்க எங்க போனாலும் தூக்கிட்டு போற டேபிள் இது. உங்க எழுதுற ஸ்பீட்லயே நான் எழுதுறேன். வந்திருக்கிறாள்.
She has come.
She has come. மூணு வார்த்தை வருது பாருங்க, நீங்க எதையுமே விட்டுற முடியாது இங்கிலீஷ்ல. வந்திருக்கிறது.
It has come.
Has come.
It has come. நல்லா பார்த்துக்கணும், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க கொண்டு வர முடியுதான்னு பார்க்கலாம். Let's go here. வந்திருந்தான்.
He
Has.
He had come.
had come.
He had come.
அவ்வளவுதான். வந்திருந்தாள்.
She had come.
She
வந்திருந்தது.
It had come.
It had.
It had come. இப்ப ஒரு ஐடியா இருக்கும் இது எப்படி இருக்குன்னு. Still will go with some more examples போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு குவிஸ் மாதிரி பண்ணிக்கலாம்.
வந்திருப்பான். Careful.
He will have come.
It he will be.
He will have come.
Will be.
நல்லா பார்க்கணும்.
வந்து will be.
கரெக்ட், நல்லா சொல்லுங்க.
He will have come.
He will.
இந்த வில்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாவ் தான் வரும். அருமையா சொன்னாங்க. V3 come came come. அருமை அருமை அருமை.
Okay.
வந்திருப்பான்.
She will have come.
வந்திருக்கும்.
It will have.
It will have come.
Okay okay, note பண்ணிக்கிங்க. நம்ம will see. இப்போ நம்ம ஓரல் குவிஸ் ஒன்று வைப்போம், நம்ம பார்க்கலாம். உங்களால கரெக்டாக கனெக்ட்.